சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலநாதி பிரானுடைய நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். முதல் பாசுரத்தில் பெரிய பெருமாளுடைய தாமரை போன்ற திருவடிகள் நம் கண்களிலே நிறைந்தன. இரண்டாவது பாசுரத்துல சிவப்பு கரை படிந்த பெருமாளுடைய மஞ்சள் பட்டாடை பீதாம்பரம் நம் உள்ளத்திலே நிறைந்தது. மூணாம் பாசுரத்துல பிரம்மாவை படைத்து பிரசவமான பின்னும் அழகாக இருக்கக்கூடிய சுழன்ற பெருமாளுடைய அந்த உந்தி, அழகே சுழன்றது போன்ற அந்த உந்தி, அது நம்முடைய ஜீவாத்ம சுரூபத்தையே ஈர்த்து விட்டது. இப்போ நாலாவது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். நாமெல்லாம் எங்க இருக்கோம்? ஸ்ரீரங்கத்திலேருந்து இன்னும் நாம புறப்பட்டு வரல. அந்த திருமண தூண்களுக்கு மத்தியில ஸ்ரீரங்கநாதன் முன்பு அந்த கருவறைக்கு எதிரே நாம நின்று கொண்டிருக்கிறோம். திருவடியிலேந்து அப்படியே திருப்பாணாழ்வார் நமக்கு காட்டி கொடுக்க காட்டி கொடுக்க அவருடைய திருவருளால் மெல்ல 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 ஓரோரு அவயவமா பெரிய பெருமாளை அனுபவிச்சுன்னு வரோம். திருவடியாச்சு, பீதாம்பரம் ஆச்சு, உந்தியாச்சு. இப்போ கொஞ்சம் அந்த உந்தியை சுத்தி எட்டி பாருங்கோங்கிறார் திருப்பாணாழ்வார். ஏன்னா அவர் தான் நமக்கு வழிகாட்டியாக முன்னே அழைத்து செல்கிறார். அவரை பின்தொடர்ந்து தான் நாம வரோம். திருப்பாணாழ்வார் அப்படியே நமக்கு காட்டுறார், கொஞ்சம் எட்டி பாருங்கோ, ஒரு அழகான அரைஞான் கயிறு தெரியறதோ அப்படின்னார். திருப்பாணாழ்வார் திருவருளால், பெரிய பெருமாள் திருவருளால், ஆமா ஒரு அரைஞான் கயிறும் தெரிகிறது. அந்த அரைஞான் கயிறில் திருப்பாணாழ்வார் உள்ளம் ஈடுபடுகிறது, நம் உள்ளமும் ஈடுபடுகிறது. அதனால இங்கேயும் நெஞ்சம். முதல் பாட்டுல திருவடியில கண்ணு, ரெண்டாம் பாட்டு ஆடையில நெஞ்சம், மூணாம் பாட்டு உந்தியில ஆத்மா. இப்ப நாலாம் பாட்டு அவர் உந்தியை சுற்றி உள்ள அந்த அற்புதமான அரைஞான் கயிறு, உதர பந்தம்னு பேர், அந்த ஆபரணமாகிய அரைஞான் கயிறு, அதிலே நம்முடைய உள்ளம் இப்போது ஈடுபடுகிறது. அதுதான் நான்காவது பாசுரம். காட்சி திருப்பாணாழ்வார் முனிவாகனராக லோகசாரங்க முனிவர் தோளில் எழுந்தருளி ஸ்ரீரங்கம் கருவறையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். பெரிய பெருமாளை திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் சேவித்தார். முதல் பாசுரத்தில் வைகுண்டநாதனாக கண்டார். இரண்டாவது பாசுரத்தில் ராமனை குறிப்பிட்டாலும் விசேஷமா இரண்டாவது பாசுரத்தில் உலகளந்த பெருமாளாக கண்டார். மூன்றாவது பாசுரத்தில் திருவேங்கடம் உள்ளிட்ட எல்லா திவ்ய தேசத்து எம்பெருமான்களாகவும் ரங்கநாதனையே கண்டார். இப்போ நாலாம் பாசுரத்துல திருவரங்கநாதனை ராமனாக கண்டு பாடுகிறார். அப்ப இந்த பாட்டுல மூணு விஷயம். பெருமாளை ராமனாக கண்டார், அனுபவிப்பது அவர் இடுப்பில் அணிந்திருக்கக்கூடிய அந்த அரைஞான் கயிறாகிய உதரபந்தம், இது திருப்பாணாழ்வாருடைய உள்ளத்தை ஈர்க்கிறது. அப்ப நாலாம் பாசுரம் சேவிச்சுடுவோமா? அப்படியே எதிரில் பெரிய பெருமாள் தெரிகிறார், எல்லாருக்கும் சேவை யாருது இல்லையா? அப்படியே திருப்பாணாழ்வார் அருளால் அந்த அரைஞான் கயிறும் சேவையாருது. அரைஞான் கயிறை நன்னா சேவிச்சுக்கோங்க. நாலாவது பாசுரம். சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலை பத்து உதிர ஓட்டி ஓர் வெங்கணை உய்த்தவன் ஓத வண்ணன் மதுரமா வண்டுபாட மா மயில் ஆடு அரங்கத்து அம்மான் திருவயிற்று உதரபந்தம் வந்து என் உள்ளத்து நின்று உலாகின்றதே. சதுரமா மதில்சூழ் இலங்கைக்கு இறைவன் தலைப்பத்து உதிர ஓட்டி ஓர் வெங்கணை உய்த்தவன் ஓத வண்ணன் மதுரமா வண்டு பாட மாமயில் ஆடு அரங்கத்தம்மான் திருவயிற்று உதரபந்தம் என் உள்ளத்து நின்று உலாகின்றதே என்பது பாசுரம். இப்போ இந்த பாட்டை ரெண்டு பாதிகளாக பிரித்து கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் பாதியில ராமனாக ரங்கநாதனை அனுபவிக்கிறார். ரெண்டாவது பாதியில அந்த பெருமாளுடைய உதரபந்தம் என்ற அணிகலனை அனுபவிக்கிறார். இப்ப பாட்டின் முதல் பாதி ராம அனுபவம். சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன். ராமன் ராவணனை அழித்தான். அந்த ராவணன் எப்படிப்பட்டவன்னா இலங்கைக்கு தலைவன். அந்த இலங்கை எப்படிப்பட்டதுன்னா சதுர மா மதில் சூழ் இலங்கை. சதுர அப்படின்னா நாற்புறமும் கவர் பண்ணக்கூடியன்னு அர்த்தம். ஏன்னா சதுரம்னா நாலு சைடு இருக்கும் இல்லையா, நாலு பக்கங்கள் உடையதை சதுரம் என்கிறோம். அதுபோல இலங்கையை சூழ்ந்திருக்கும் மதிலும் நாற்புறமும் படர்ந்து இருக்கும். அதனால சதுர மாமதில் சூழ். மாமதில்னா பெரிய மதில். அப்படி சதுர வடிவில் இருக்கக்கூடிய மாமதில், பெரிய மதில் சுவரானது சூழ், சூழ்ந்திருக்கக்கூடிய இலங்கை. அப்படி என்ன இலங்கைக்கு நாலு திசையிலும் பெரிய மதில் உண்டானா? அது வியாக்கியானம் பண்றா. ஜலதுர்கம், வனதுர்கம், கிரிதுர்கம் அப்படின்னு மூன்று மதில் இருக்குன்னா. ஜலதுர்கம்னா கல்லாலேயே சுவர் கட்ட வேண்டாம். ஜலம்னா கடல். இலங்கையை சுற்றி முதல் காம்பவுண்டாக இருப்பது எதுனா கடல். இலங்கையை நாற்புறமும் கடல் சூழ்ந்திருக்கு இல்லையா, அது காம்பவுண்ட் நம்பர் ஒன்னா. அதுக்கப்புறம் வனதுர்கம், அந்த கடலை தாண்டி உள்ள போனா காடுகள் நிறைய இருக்குமா. அந்த காடுங்கிறது ரெண்டாவது காம்பவுண்ட் மதில் சுவர் மாதிரி. அதையும் கடந்து போனாதான் இலங்கையை அடைய முடியும். அதனால அது காம்பவுண்ட் நம்பர் டூ. அதுக்கப்புறம் கிரி துர்கம், இலங்கையை சுற்றி பெரிய மலை இருக்குமா. அந்த மலையை ஏறி கடந்து போனாதான் இலங்கையே அடைய முடியுமா. அதனால இந்த நாலு பக்கம் காம்பவுண்டு சுவர் ஏற்படுத்தி இருக்கிறதுங்கிறது அப்புறம், அதுக்கு முன்னாடியே மாமதில், ஒரு மூன்று பெரிய மதில்கள் இருக்கின்றன. இது சதுரமாக இருக்கின்றன. அப்ப சதுரம்னா நாற்புறமும் சூழ்ந்திருக்கக்கூடிய மா ஜலதுர்கம், கிரிதுர்கம், வனதுர்கம் என்று முதல்ல தண்ணீர், அதுக்கப்புறம் வனமாகிய காடு, அதுக்கப்புறம் கிரி என்ற மலை. இந்த மூன்று விதமான மதில்கள் நான்கு திசைகளிலும் சூழ்ந்திருக்கக்கூடிய இலங்கைக்கு இறைவன். அப்படிப்பட்ட இலங்கைக்கு இறைவனாக இருந்தானா ராவணன்.
ஏன்னா அவன் ராஜாதான், ஆனா ஆட்சி பண்ணும்போது என்ன மிதப்புலன்னா நான் தான் இறைவன், லங்கேஸ்வரன், என்னை அசைச்சிக்கவே முடியாதுன்னு மனசுல ஏதோ வைகுண்டத்தை ஆளும் வைகுண்டநாதன் நினைச்சிட்டு இவன் இலங்கையை ஆட்சி செஞ்சுன்றதானாம். அப்படிப்பட்ட கர்வத்தோடு அவன் இருந்ததாலே இங்க இறைவன்னு குறிப்பிடுறார். ராவண இறைவன் அர்த்தம் இல்ல, நாராயணன் தான் இறைவன். ஆனா ராவணன் தன்னை இறைவனாக நினைத்து கொண்டிருந்தான். அவ்வளவு கர்வம், அவ்வளவு மிதப்பு. அதனால சதுர மாமதில் சூழ். இந்த மிதப்புக்கெல்லாம் என்ன காரணம்னா சதுர, நாலு திசையிலும் சதுரமாக மாமதில் சூழ், இப்படிப்பட்ட மதில்கள் சூழ்ந்திருப்பதாலே என் இலங்கையை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, என்னை யாரும் அசைக்க முடியாது என்று இலங்கைக்கு இறைவன். அந்த இலங்கையை கர்வத்தோடு ஆட்சி செய்து வந்தான் ராவணன். ஆனா இங்க ராமன் என்ன தெரியுமா பண்ணா, சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலை பத்தும் உதிர ஓட்டி. ராமன் வந்து பானங்கள் போட்டு அவனுடைய பத்து தலைகளும் கீழே உதிரும்படியாக அறுத்து தள்ளிவிட்டான்ங்கிறார். ரொம்ப அற்புதமான இங்க வியாக்கியானம் பண்றார் பெரியவாச்சான் பிள்ளை. தலை பத்தும், அந்த ராவணனுக்கு பத்து தலைகள் இருக்கு இல்லையா, தலை பத்தும், ராவணனுடைய பத்து தலைகளும் உதிர கீழே உதிரும்படியாக பண்ணிட்டானா ராமபிரான். இந்த உதிர்தல் அப்படின்னா அங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். இந்த தென்னை மரத்துல எல்லாம் கொலை கொலையா தேங்காய் இருக்கும் இல்லையா, அது போல பனங்காயும் பனங்குலைகள்னு கொத்தா இருக்கும். இந்த தென்னங்காய் பனங்காய் இதெல்லாம் கொத்தா அறுத்து கீழே தள்ளுற மாதிரி கொத்தா பத்து தலையும் அடிச்சு சாய்ச்சிட்டானா ராமபிரான். ஏன்னா இப்போ மாங்காய கல்லெடுத்து அடிக்கிறோம்னா ஒரு மாங்காய் தான் விழும். ஆனா பனங்காய் தேங்காய் அடிச்சா பல தேங்காய் பல பனங்காய் கொத்தா விழும் இல்லையா. அப்ப ராவணனுடைய பத்து தலைகளும் கொத்து கொத்தாக உதிரும்படியாக, பனங்குலை போல் தென்னங்குலை போல் உதிரும்படி தலைப்பத்து உதிர ஓட்டி. அங்கதான் அற்புதமான வார்த்தை ஆழ்வார் பயன்படுத்துறார். ஓட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்க ரொம்ப ரசத்தோடு பெரியோர்கள் வியாக்கியானம் பண்ணியிருக்கா, அதை நாமும் ரசிச்சு அனுபவிக்கணும். ஓட்டுறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா நேரத்தை ஓட்டுறது, டைம் வேஸ்ட் பண்றதுன்னு அர்த்தம். ராமன் என்ன பண்ணானா, தலைப்பத்து உதிர, ராவணனுடைய பத்து தலைகள் எல்லாம் கீழே உதிரும்படியாக ஓட்டி நேரத்தை கடத்தி பொழுதுபோக்கின்றிருந்தாருன்னு அர்த்தம். நாங்க உபன்யாச சர்க்கிள்ல கொஞ்சம் கிண்டல் பண்ணுவோம், பாக்ஸ் போடுறதுன்னு. பாக்ஸ் போடுறதுன்னா என்னன்னா, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷத்தை மேக்கப் பண்ணணும்னா ஏதாவது ஒரு பெரிய பாட்டை வச்சு அந்த பாட்டை சொல்கிறேன் கேளுங்கள்னு ஒரு பெரிய பாட்டை உபன்யாசகர் சொல்லிடுவோம். அதுக்கு பேர் பாக்ஸ் போடுறது, அந்த டயத்தை ஃபில் பண்றதுன்னு. அது போல ராமன் என்ன பண்ணாராம், ஓட்டி டயத்தை ஓட்டுறேன்னு சொல்லி தலையெல்லாம் அறுத்துன்னு இருந்தாராம். ஏன் அதான் தலையை அறுத்து முடிச்சுட்டாரு என்ன இல்ல, இந்த இடத்துல வால்மீகியோட ஸ்லோகம் இருக்கு, ராவணஸ்ய சிரோச்சிந்தத்து ஸ்ரீமத் ஜுவலித குண்டலம் தஸ்யைவ சதிருஷம் சான்யத்து ராவணஸ்ய உத்திதம் சிரஹா. ராமன் ராவணனுடைய ஒவ்வொரு தலையும் அறுத்து கீழே தள்ள தள்ள மீண்டும் மீண்டும் ராவணனுக்கு தலை முளைச்சுட்டே வந்துதான். இதை எவ்வளவு தடவை ராமர் பண்ணார்னா நூத்தி ஓரு முறை பண்ணினார்னு வால்மீகியே சொல்லியிருக்கார். இது ராமனுக்கு தெரியாதா? ஒரு தடவை பத்து தலைகளையும் அறுத்து கீழே தள்ளினா மறுபடியும் பத்து தலை வருது, மறுபடியும் அறுத்து தள்ளினா மறுபடியும் பத்து தலை வருது. ரெண்டு தரம் பார்க்கலாம், மூணு தரம் பார்க்கலாம். இது சரிப்பட்டு வராதுன்னா வேற முயற்சியில ஈடுபடணுமா இல்லையா? ஆனா ராமனுக்கு என்ன ஆசைன்னா இந்த அம்பு போட்டு விளையாடி ஓட்டி நேரத்தை ஓட்டணும்னு ஆசையாம். அதனால தலைப்பத்து உதிர, ராவணனுடைய பத்து தலை உதிர, மீண்டும் முளைத்து மீண்டும் உதிர, மீண்டும் முளைத்து மீண்டும் உதிர, மீண்டும் முளைத்து மீண்டும் உதிர ஓட்டி, உபன்யாசகர் டயத்தை ஓட்டின்னு இருக்க மாதிரி ராமனும் டயத்தை ஓட்டிகிட்டே இருந்தானாம். ஓட்டின்னு இருக்கவும் வானத்துல தேவர்கள்லாம் கூடி, பகவானே நீ விளையாடணும்னு ஆசைப்பட்டு ஏதோ லீலை பண்ற போல இருக்கு, உனக்கு வில்லிலேருந்து அம்பு போட்டு விளையாடணும்னு ஆசை, இது விளையாடுறதுக்கு நேரம் இல்லை, தேவர்கள்லாம் ராவணனால ரொம்ப கஷ்டப்படுறோம், கொஞ்சம் சீக்கிரமா இவனை அழித்தொழிக்கணும்னு தேவர்கள் வந்து பிரார்த்தித்தவாறே. அதுக்கப்புறம் ஓர் வெங்கனை உய்த்தவன், அதுவரை தலைப்பத்து உதிர ஓட்டி அவன் தலைகள்லாம் உதிரும்படியாக டயத்தை ஓட்டிட்டு தேவர்கள் எப்போ மீண்டும் பிரார்த்தித்தார்களோ, ஓர் ஒப்பற்ற வெங்கணை, கணைனா அம்பு, வெங்கணைனா வெப்பமிக்க அம்பாகிய பிரம்மாஸ்திரம். அதனாலதான் ஓர் ஒப்பற்றன்னு சொல்லியிருக்கார். ஏன்னா பிரம்மாஸ்திரம் போட்டா அதுக்கு பிரதி இல்லைன்னு சொல்லுவா இல்லையா? அதனால ஓர் வெங்கணை ஒப்பற்றதான அந்த பிரம்மாஸ்திரம், அது அகஸ்தியர் ராமனுக்கு அளித்த பிரம்மாஸ்திரம். அதனால அகஸ்திய முனிவர் ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த ஓர் ஒப்பற்ற வெங்கணை அந்த பிரம்மாஸ்திரத்தை உய்த்தவன் அப்படின்னா செலுத்தியவன் அர்த்தம். அந்த ராமன் என்ன பண்ணிட்டான், ராவணனுடைய தலையை வெட்ட முடியாதுன்னு ராமனுக்கு முன்னாடியே தெரியும். அதாவது பெருமாள் நினைச்சா எல்லாம் செய்யலாம், ஆனா ஒரு மனித சுபாவத்தோடு சொல்றேன். அதனால என்ன பண்ணா இந்த பிரம்மாஸ்திரத்தை நேரா ராவணனுடைய மார்பை நோக்கி செலுத்தினான். அது ராவணனுடைய மார்பிலே ஊடுருவி அவனுடைய மார்பை பிளந்து ராவணனை தாக்கி கீழே தள்ளியது. ஓர் வெங்கனை உய்த்தவன், அந்த வெப்பமிக்க அந்த ஒப்பற்ற அகஸ்தியர் தந்த பிரம்மாஸ்திரத்தை உய்த்தான், செலுத்தினான். ராவணாத்தோட போயிட்டான். அப்ப தலையெல்லாம் எதுக்கு அறுத்தார்னா விளையாட்டு தானே, ராமலீலை தானே அது. அதனாலதான் ஆழ்வார் அழகா பாடியிருக்கார், சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலைப்பத்து உதிர ஓட்டி. அந்த ராவணனுடைய தலைகளெல்லாம் அறுக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் காலத்தை ஓட்டிட்டு தேவர்கள் பிரார்த்தித்தவாறே ஓர் வெங்கனை உய்த்தவன், அந்த அற்புதமான பிரம்மாஸ்திரத்தை அவன் மார்பிலே ஏவி ராவணனை முடித்தான். அப்படிப்பட்ட அந்த ராமன் ஓத வண்ணன். ஓதம்னா கடல்னு அர்த்தம், ஓத வண்ணன்னா கடல் வண்ணன். ராவணன் மீது வெப்பம் மிக்க அம்ப போட்டான். ஆனா ராவணனோட தம்பி விபீஷணன் தர்மாத்மா நல்லவன் இருக்கானே, அவனுக்கு கடல் வண்ணன், கடல் போன்ற குளிர்ச்சியான வண்ணத்தோடு விபீஷணனுக்கு குளிர்ந்து காட்சியளித்தான். எந்த ராமன் ராவணன் மீது வெங்கணையை வீசினானோ அதே ராமன் விபீஷணனுக்கு தன் கடலாக காட்சியளித்தான். அதுபோல திருப்பாணாழ்வார் இதையே இங்க பாடுறார். இங்க ஏன் ராமனாக திடீர்னு அனுபவிக்கிறார்னா காரணம் இருக்கு. அந்த ராவணனை அழித்தது போல என் மனசுங்கிற ராவணனை இந்த பெரிய பெருமாள் அடக்கி கொடுத்து விட்டார். அந்த பத்து தலை ராவணனை போலேயே இந்த மனம் என்ற பதினொன்னாவது இந்திரியம், ராமானுஜர் சம்பிரதாயத்துல மனம் என்பது பதினொன்னாவது இந்திரியம். அதுக்கு தலையாக பத்து இந்திரியங்கள், பத்து புலன்கள் இருக்கு. மெய், வாய், கண், மூக்கு, செவி, நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம். இந்த பத்தும் மனசுக்கு பத்து தலையாம். மெய், வாய், கண், மூக்கு, செவி, நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம், இந்த பத்து தலையோடு மனம் என்கிற அந்த பதினோராவது புலனாகிய ராவணன் இது ஜீவாத்மாவான என போட்டு படுத்தித்து அந்த ராவணை அழி ராவணனை அழித்தது போல இந்த மனம்ங்கிற ராவணனை பகவான் ரங்கநாதன் எனக்கு அடக்கி கொடுத்தான். அடுத்து விபீஷணனுக்கு ஓத வண்ணன் கடல் வண்ணனாக காட்சி தந்தது போல திருப்பாணாழ்வாரும் விபீஷணனை போன்ற பக்தர், அவருக்கு ஓத வண்ணன் கடல் போன்ற சிரமகரமான திருமேனி. எப்படி ஒரு கடற்கரை பீச்சுக்கு போய் கடலை பார்த்துட்டா கஷ்டமெல்லாம் மறந்து போயிடுறதோ அது போல பெரிய பெருமாள் கடல் வண்ணனை சேவிச்சாலும் அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்துடுறது. அப்போ ராமாவதாரத்துல பத்து தலை ராவணனை வீழ்த்தினான், விபீஷணனுக்கு கடல் வண்ணனாக ஓத வண்ணனா காட்சியளித்தான். இங்கே திருப்பாணாழ்வாருடைய மனம் என்ற ராவணனை வீழ்த்தினான், திருப்பாணாழ்வார் என்னும் விபீஷணனுக்கு அற்புதமாக ஓதவண்ணனாக காட்சியளித்தான். அந்த பெருமாள் தான் ரங்கநாதன். இப்போ பாட்டினுடைய இரண்டாவது பாதிக்கு வருவோம். இந்த பெருமாளுடைய உதரபந்தம் அரைஞான் கையில கயிறுல ஈடுபடுறார். மதுரமா வண்டுபாட. இந்த ராமன் என்ன பண்ணாராம், இலங்கையில ராவணனை அழிச்சுட்டார், வெற்றி பெற்று விட்டார். விஜய ராகவன் வெற்றி பெற்றார்னா வெற்றியை கொண்டாட வேண்டாம். வெற்றியை கொண்டாடுறவா எப்படி கொண்டாடுவா? ஆடல் பாடல் எல்லாத்தோடு தான் கொண்டாடுவா. அதனால அங்கேருந்து ராமன் புறப்பட்டு ஸ்ரீரங்கத்துக்கு வந்து ரங்கநாதனாக பள்ளி கொண்டு வண்டுகளை கூப்பிட்டு பாட்டு பாடுங்கோ, நான் ராவணனை வென்றிருக்கிறேன், ராம நாமத்தை ராமனின் வெற்றியை பாடுங்கள்னாராம். மதுரமா, மதுரமானா மதுரமாகன்னு அர்த்தம், மதுரமாயின்னு அர்த்தம். மதுரமா மதுரமாக வண்டு பாட, வண்டுகள் ராமனுடைய வெற்றி செய்தியை ரீங்காரம் செய்து பாட, ராமனுடைய வெற்றியை கொண்டாடி பாடன்னு அர்த்தம். அப்ப மதுரமா வண்டு பாட, அங்கே ராமன் ராவணனை வென்றான் என்பதை, இங்கே எம்பெருமான் திருப்பாணாழ்வாருடைய மனத்தை வென்றார் என்பதை மதுரமாக வண்டுகள் ரீங்காரம் செய்து பாட, மதுரமா வண்டு பாட. பாட்டை கேட்டா இன்னொருத்தர் நாட்டியம் ஆடுற மாதிரி மா மயில் ஆடு அப்படின்னா ஆடுகின்றன்னு அர்த்தம். மா மயில் மிகச்சிறந்த மயில்கள் எல்லாம் ஆடு, அந்த வண்டின் பாட்டுக்கு அவை ஆடக்கூடிய, அதாவது அந்த மயில்னா வெறுமன தோகையை விரிச்சு மட்டும் ஆடலையாம், ராமன் எப்படியெல்லாம் ராவணனை வீழ்த்தினான் என்பதை அந்த நாட்டியத்தின் அபிநயம் மூலமாக வெளிப்படுத்தி கொண்டு மாமயில் ஆடு, அந்த மயில்கள் எல்லாம் ஆடக்கூடிய அரங்கத்து அம்மான் ஸ்ரீரங்கத்துக்கு நாதனாக வந்து இங்கே பள்ளி கொண்டான். அப்போ மதுரமா வண்டு பாட, இனிமையாக வண்டுகள் ராமனின் வெற்றியை ரீங்காரம் செய்து பாட, அதற்கு ஏற்றபடி மாமயில் ஆடு அந்த வெற்றி கொண்டாட்டத்தை அபிநயம் மூலம் நாட்டியமாடி மயில்கள் எல்லாம் வெளிப்படுத்த, அப்படிப்பட்ட அரங்கத்து அம்மான் ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக வந்து பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். இதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. இந்த மாமயில் ஆடன் ஏன் ஆழ்வார் பாடணும்? ஏன் மதுர மா வண்டு பாடங்கிறத கூட மதுர மா வண்டுன்னு பிரிச்சுக்கலாம், மதுரமா வண்டு பாடன்னு வச்சுக்கலாம், மதுர மா வண்டு பாடன்னு வச்சுக்கலாம், மா மயிலாடன்னு வச்சுக்கலாம். வண்டு பாடுறதுன்னு சொல்லல, மயில் ஆடுறதுன்னு சொல்லல, மா வண்டு பாட, மா மயிலாட. மானா பெரிய, சிறந்த, உயர்ந்தன்னு அர்த்தம். வண்டுல என்ன உயர்ந்த வண்டு, உயர்ந்த மயில் அப்படியெல்லாம் உண்டானா? அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். ராமனாக பெருமாள் அவதரித்த போது வானவர்களான தேவர்கள் வானரங்களாக குரங்குகளாக வந்துட்டா இல்லையா? அதுபோல் ராமனுடைய வெற்றியை ஸ்ரீரங்கத்தில் கொண்டாட வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகள் எல்லாம் பாட்டு பாடும் வண்டுகளாகவும் நாட்டியமாடும் மயில்களாகவும் வந்துட்டா. அது சாதாரண வண்டு கிடையாது, சாதாரண மயில் கிடையாது. நித்தியசூரிகள் வண்டுகளாக வந்து ரீங்காரம் பண்றா, நித்தியசூரிகள் மயிலாக இருந்து நாட்டியமாடுறா. அதனால வெறும் வண்டு இல்ல மா வண்டு, வெறும் மயில் இல்ல மா மயில். அப்போ மதுர மா வண்டு பாட, இனிமையான ரீங்காரத்தை நித்தியசூரியின் வடிவமான மா வண்டு பாட, அந்த பாட்டுக்கு ஏற்றபடி மாமயில் ஆடு, நித்தியசூரியின் வடிவமான மாமயில் நாட்டியம் செய்யக்கூடிய அரங்கத்து அம்மான், ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக ரங்கநாதனா இருக்கானே, அவனுடைய திருவயிற்று உதரபந்தம் என் உள்ளத்து நின்று உலாகின்றதே. அவனுடைய திருவயிற்று, அவருடைய வயிற்றை சேவிக்கிறோம். பெருமாளுடைய வயிறு எப்படி இருக்கான்? அவர் திருமேனிக்கு ஒரு ஆபரணம் மாதிரி இருக்கான். ஏன்னா எப்படின்னா, இதுக்கு சுவாமி தேசிகன் முனிவாகன போகத்துல வியாக்கியானம் பண்றார். நம்ம அஷ்டாட்சரம்னு எட்டெழுத்து மந்திரம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதுல முதல்ல என்ன சொல்லுவோம்? பிரணவம், ஓம்காரம் வரும். இந்த பக்கம் பார்த்தா நாராயணாயன் இருக்கும். ரெண்டுக்கும் நடுவுல நமகான் இருக்கும். அதுதான் நமோன்னு வடிவம் கொள்ளும். அதனாலதான் பிரணவம் சொல்லி அப்புறம் நமோ நாராயணாயன் எட்டெழுத்து மந்திரம் வருது. அப்போ ஒரு பக்கம் பிரணவம், இந்த பக்கம் நாராயணாய, நடுவுல நமகா இருக்கு இல்லையா? அது போலத்தான் பெருமாளுடைய அழகான். அதனாலதான் பாருங்க, இதுவரை திருவடியை பாடும்போது அமலனாதிபிரான் ஆ வந்தது, உவந்த உள்ளத்தனாய் ஊ வந்தது, மந்திப்பாய் மா வந்தது. அப்போ பெருமாளுடைய திருவடியிலேருந்து இடுப்பு வரைக்கும் பாடினார் இல்லையா? அதெல்லாம் அஷ்டாட்சரத்துல பிரணவம் மாதிரியாம். மேற்கொண்டு பெருமாளுடைய திருமார்பிலேந்து திருமுடி வரைக்கும் பாட போறாரு இல்லையா? அதெல்லாம் நாராயணாய மாதிரியாம். இந்த ரெண்டையும் எது கனெக்ட் பண்றதுன்னா பெருமாளுடைய வயிறு தானே. இடுப்புக்கு கீழ்ப்பகுதி, மார்புக்கு மேல் பகுதி, ரெண்டுக்கும் லிங்க் எதுனா வயிறு. இது எப்படி இருக்கான்? அஷ்டாட்சரத்தில் உள்ள நமகா போல இருக்கிறது. ஏன்னா நமகாங்கிறது சின்ன வார்த்தை, சுருக்கமான வார்த்தை. அது போல அந்த இடுப்புங்கிறதும் ரொம்ப சுருக்கமா இருக்கு. ஆனா அந்த சுருக்கமான இடுப்புக்குள்ள, அந்த வயத்துக்குள்ளதானே மொத்த உலகத்தையுமே பெருமாள் வச்சிருந்தார். அந்த நமகா என்ற பதத்துக்குள் தான் அஷ்டாட்சரத்துல பெரிய அர்த்தமே இருக்கு. அப்போ இதுவரை திருவடியிலேந்து இடுப்பு வரை ஆவுமா ஓம்காரம். திருமார்புலேந்து இன்னும் மேல போனோம்னா அது நாராயணாய. ரெண்டுக்கும் நடுவுல நமோன்னு வடிவம் கொண்ட அந்த நமகா இருக்கே, அதுதான் வயிறு. அப்போ அஷ்டாட்சரத்துல நமகாங்கிறது ஒரு ஆபரணமா இருக்குன்னா பெருமாள் திருமேனிக்கே இந்த வயிறு தான் ஆபரணமா இருக்கு. அந்த திருவயிற்று, அந்த வயிற்றிலே உதரபந்தம், வயிற்றுல ஒரு அரைஞான் கயிறை ஒத்த. இந்த உதரபந்தம்ங்கிறதுக்கு நிறைய பேர் நிறைய அர்த்தம் சொல்றா. ஆச்சாரியர்கள் வியாக்கியானப்படி உதரபந்தம்னா உதரம்னா வயிறுன்னு அர்த்தம், பந்தம் அப்படின்னா ஒரு கயிறுன்னு அர்த்தம். இந்த வயிற்றிலே கட்டக்கூடிய அரைஞான் கயிறு என்றுதான் வியாக்கியானம் பண்ணி இருக்கிறார்கள். அதை அடியேன் அப்படியே சொல்லிட்டேன். இது எப்படி இருக்கான், ஆபரணத்துக்கு ஆபரணம் போட்ட மாதிரி இருக்கான். ஏன்னா வயிறே திருமேனிக்கு ஆபரணம்னு சொல்லிட்டோம். அந்த ஆபரணத்துக்கு மேல் ஒரு ஆபரணமாக அந்த வயிற்றின் மீது பார்த்தால் ஒரு அற்புதமான இந்த அரைஞான் கயிறு என்பது இடம்பெற்றிருக்கிறது. அந்த திருவயிற்று உதரபந்தம். அப்போ திருவயிறே ஒரு ஆபரணம், அந்த ஆபரணத்துக்கு மீது உதரபந்தம் என்ற ஒரு ஆபரணம். அது என்ன பண்றதா, என் உள்ளத்து நின்று, என் உள்ளத்துல வந்து நின்னுடுத்து. ஏன்னா இந்த அரைஞான் கயிறை பார்க்கும்போது சுவாமி தேசிகன் வியாக்கியானம் பண்றார், யசோதை கிருஷ்ணனை உரலோடு கட்டி போட்டா இல்லையா, அந்த கயிறும் இதே இடுப்புல தானே கட்டினா, அந்த ஞாபகம் வரதான். அச்சோ இடுப்புல ஒரு கயிறு தெரியறதே, இதே போலத்தானே அன்று யசோதை இவனை உரலோடு கட்டி போட்டாள் என்று அந்த எண்ணம் ஏற்பட்டு என் உள்ளத்து நின்று, என் உள்ளத்துக்குள்ளே வந்து நிலை கொண்டு விட்டது. அப்போ பக்தியோடு கட்டினா பெருமாள் கட்டுண்டு இருப்பாரே. என் உள்ளத்து நின்று, என் உள்ளத்து நின்றுனா என் உள்ளத்துக்குள்ளே வந்து நிலை நின்று. அது மட்டும் இல்ல, உலாகின்றதே, அப்படி உலாவி இனிமை தருகிறதாம். ஏன்னா நாம கட்டினாலும் பெருமாள் கட்டுண்டு கிடப்பார். அதற்கு அடையாளம் தான் இப்போது உதரபந்தத்தோடு விளங்குகிறார் என்று என் உள்ளத்துக்குள்ளே வந்து நிலை நின்று அந்த உதரபந்தமாகிய அரைஞான் கயிறு உலாவுகின்றது, உலாவி ஆனந்தம் தருகிறது என்று அனுபவிக்கிறார். அப்போ அந்த திருவயிற்று உதரபந்தம் அரைஞான் கயிறு தேடி கொஞ்சம் சேவிச்சுட்டேளா, அப்படியே பாசுரத்தையும் சேவிச்சுக்கோங்க. சதுரமா மதில் சூழ் இலங்கைக்கு இறைவன் தலை பத்து உதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன் மதுரமா வண்டுபாட மாமையில் ஆடு அரங்கத்து அம்மான் திருவயிற்று உதரபந்தம் என் உள்ளத்து நின்று உலாகின்றதே. அதனால நாற்புறமும் மும்மதில் சூழ்ந்த பெரிய மதில் சூழ்ந்த இலங்கைக்கு ராஜாவாக இருந்த ராவணனுடைய தலைகளை அறுத்தறுத்து விளையாடி நேரத்தை ஓட்டி, அதுக்கப்புறம் பிரம்மாஸ்திரத்தின் மூலம் அவன் இதயத்தை பிளந்து வதம் செய்த அந்த ராமபிரான், அவன் கடல் போல் வண்ணம் படைத்த அந்த ராமன், அவன் தான் வெற்றியை கொண்டாட வண்டுகளை பாடச் சொல்லி மயில்களை ஆடச் சொல்லி அழகான ஸ்ரீரங்கத்திலே வந்து பள்ளி கொண்டிருக்கிறான். அந்த பெருமாளுடைய வயிற்றுக்கு ஆபரணமாக இருக்கக்கூடிய அந்த அரைஞான் கயிறு, வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அரைஞான் கயிறு, அது என் உள்ளத்திலே வந்து புகுந்து யசோதை கட்டி போட்டதை நினைவூட்டி எனக்கு ஆனந்தம் தந்து உலாகின்றது. ஆங்கிலத்தில் he played by cutting the groups of heads of Ravana, who was the lord of Lanka, covered by big compounds. The ocean-colored lord launched a great arrow to destroy that Ravana. He celebrated the victory in Srirangam with the song of bees and dance of peacocks. His waist band comes and swings in my heart. இனி எல்லாம் சேவிச்சுட்டோம். முக்கியமான ஒரு சேவை ஒண்ணு இருக்கு. இது வேற வைகுண்டநாதன்னு சேவிக்கிறோம், உலகளந்த பெருமாள்னு சேவிக்கிறோம், திருவேங்கடமுடையான்னு சேவிக்கிறோம், ராமன்னு சேவிக்கிறோம். தாயாரை விட்டுட்டோமே, தாயாரை சேவிக்கணும் இல்லையா? அடுத்த பாசுரத்துல லக்ஷ்மி கட்டாட்சம். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம்.
சதுரமாமதில் சூழ் இலங்கை இறைவன் தலைப்பத்து ஊதிர போட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன். சதுரமாமதில் சூழ் இலங்கை இறைவன் தலைப்பத்து ஊதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன். மதுரமாவண்டு பாட மாமயிலாடரங்கத்தம்மான் திருவைற்றுதர பந்தம் என் உள்ளத்துள் நின்று உலாகின்றதே. மதுரமாவண்டு பாடு மாமயிலாடரங்கத்தம்மான் திருவைற்றுதர பந்தம் என் உள்ளத்துள் நின்று உலாகின்றதே.